வணக்கம் நண்பர்களே, இன்றைய பதிவு இந்த சித்திரை மாதம் வரக்கூடிய கௌசிக அமாவாசையில் நான்கு முக்கியமான ராசியில் பிறந்தவர்களுக்கு அதிர்ஷ்டம் உண்டாகும், பொருளாதார ரீதியான பலன் அதிகமாகும் அப்படிங்கிற பதிவு இன்றைய பதிவில் பார்க்க போகிறோம். அந்த ராசிக்கு சொந்தக்காரர்கள் யார், அதோட பெரும் லாபம் அடையக்கூடிய அந்த நான்கு ராசிக்காரர்கள், செல்வம் அதிகரிக்கக்கூடிய அந்த நான்கு ராசிக்காரர்கள் யார், இந்த சித்திரை அமாவாசையில் அதிக பலன் பெறக்கூடிய ராசிகள் அப்படிங்கிறத இன்றைய பதிவில் நாம் பார்க்க போகிறோங்க. இந்த சித்திரை அமாவாசை சித்திரை இருபத்தி நாலாம் தேதி, அதாவது மே ஏழாம் தேதி அன்று இந்த அமாவாசை வருதுங்க. இந்த அமாவாசை மிகவும் சிறப்பான ஒரு அமாவாசை. அறுபது வருடங்கள் கழித்து வரக்கூடிய இந்த அமாவாசையை கௌசிக அமாவாசை அப்படின்னு சொல்லிட்டு இந்துக்கள் வந்து மிக முக்கியமான நாளாக கொண்டாடப்படக்கூடிய ஒரு நாளாக பார்க்கப்படுது. அதாவது தை அமாவாசை, புரட்டாசி அமாவாசைக்கு என்ன ஒரு மதிப்பு கொடுக்குறாங்களோ, என்ன ஒரு வழிபாடு செய்கிறாங்களோ அதே அளவுக்கு சரி நிகரான ஒரு வழிபாடு செய்யக்கூடிய அமாவாசை இந்த கௌசிக அமாவாசைன்னு சொல்லி சொல்லுவாங்க. இப்போ நான் குறிப்பிடக்கூடிய அந்த நான்கு ராசிக்காரர்கள் பலன் என்ன அப்படின்னு பார்த்துட்டு அவங்க என்ன மாதிரியான பரிகாரம் நாளைக்கு பண்ணணும், அந்த அதிர்ஷ்டம் நிறைந்த அந்த நான்கு ராசிகள் எது, அந்த நான்கு ராசிகள் அமாவாசை திதி என்று செய்ய வேண்டிய எளிய பரிகாரம் என்ன அப்படிங்கிறத இன்றைய பதிவில் பார்க்க போகிறோம். அதில் முதலாவதாக மிதுன ராசி அன்பர்கள் அஷ்டம சனியில் சிக்கி படாத பாடுபட்டு இழந்த மான மரியாதை, சொத்துக்கள் அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளவோ கணக்கில் அடங்காத இழப்புகள் மிதுன ராசி நண்பர்களுக்கு இருக்குங்க. இப்போ தான் குருபெயர்ச்சி நடந்திருக்கு. இந்த குருபெயர்ச்சி அவர்களுக்கு நல்ல குருபெயர்ச்சியாக இருந்தாலுமே இந்த கௌசிக அமாவாசையில் மிதுன ராசி அன்பர்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய அமாவாசையாக இந்த சித்திரை மாதத்துலேருந்து இருக்குங்க. தொழில் வியாபாரம் போன்ற சூழ்நிலையில் மந்தமாக இருந்த நிலை மாறி சாதகமாக மாறும். மனம் மகிழ்ச்சியாக இருக்கும் மிதுனராசி அன்பர்களுக்கு தடைப்பட்ட காரியம் சூப்பராக நிறைவேறுங்க. வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும். பண வரவுகள் எதிர்பார்த்ததை விட திடீர் பண வரவுகள் அதிகமாக இருக்கும். பண விஷயத்தில் நிறைய வெற்றிகள் கிடைக்கக்கூடிய காலமாக வருங்காலம் இருக்கும். அதை இந்த அமாவாசை உருவாக்கி தருங்க. நீங்கள் கடினமாக உழைக்கும் வேலைகள் நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் நல்ல ஒரு பண லாபத்தையும் பொருளாதார வளர்ச்சியும் மிதுனராசி நண்பர்களுக்கு தரப்போகுது. அதே வேளையில் நீங்கள் பெரிய வெற்றியாளராக மாறக்கூடிய மனிதராக இனி வருங்காலத்தில் இருக்க போகிறீங்க. இந்த நற்பலன்கள் எல்லாமே இந்த சித்திரை மாதம் இருபத்தி நாலாம் தேதி நடக்கக்கூடிய கௌசிக அமாவாசை திதியிலிருந்து உங்களுக்கு சாதகமான பலன், அதாவது மிதுனராசி நண்பர்களுக்கு சாதகமான பலன் கிடைக்குங்க. அடுத்ததாக சிம்மராசி நண்பர்கள். கௌசிக அமாவாசையில் சிம்மராசிக்காரர்கள் வேலையில் நல்ல முன்னேற்றம் இருக்கும், பதவி உயர்வு கிடைக்கும், சம்பள உயர்வு கிடைக்கும், வியாபாரத்தில் நிறைய வெற்றிகள் உண்டாகும், குடும்பத்தில் மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய ராசிகளில் சிம்மராசி நண்பர்களும் ஒன்று. கூட வேலை செய்கிற சக ஊழியர்களுடைய ஒத்துழைப்பு இனிமேல் கிடைக்கும். வீட்டுக்கு இருக்கிற பெரியவங்க அப்படி இல்லைன்னா உங்களுடைய மூத்த சகோதரர்கள் உங்களால் நிறைய பலன் பெறுவார், உங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுப்பாருங்க. குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழல் உருவாகும்.
திருமண வாழ்வில் ஒரு இனிமையானதொரு நிகழ்ச்சி நடக்கும். திருமணத்துக்காக வெயிட் பண்ணிட்டுருக்கிறவங்க இந்த சித்திரை மாதத்துக்கு பின்பு நல்ல செய்திகள் உருவாகக்கூடிய காலமாக இருக்கும். அதுக்கு உங்கள் ராசிக்கு இந்த கௌசிக அமாவாசை ஒரு பிள்ளையார் சொல்லி கண்டிப்பாக போடுங்க. அடுத்தபடியாக மீனராசி நண்பர்கள், ஏழரை சனி நடப்பில் இருக்கக்கூடிய இந்த சனி திசை காலத்தில் இந்த கௌசிக அமாவாசை மீனராசி நண்பர்களுக்கு ஒரு நற்பலனை கொடுக்க காத்திருக்குங்க. இந்த நேரத்தில் மீனராசி நண்பர்கள் எப்பவுமே வந்து தன்னடக்கத்துடன் இருக்கணும். அதாவது வந்து பெருசாக எதுவுமே அலட்டிக்கக்கூடாது, கோபம் யார்கிட்டையும் படக்கூடாது. அடுத்தவங்கள்ட்ட பேசும்போது அதிகப்படியான பேச்சுவார்த்தைகளை நீங்கள் பயன்படுத்தாதீங்க. இந்த மாதம் பிள்ளைகளால் நல்ல செய்திகள் கிடைக்கும். அதே போல் உங்களோட அம்மாவோட உடல் நலனில் அக்கறை காட்டுங்க. என்ன இருந்தாலும் மன நிம்மதி அப்படிங்கிறது சூப்பரான காலமாக அந்த காலம் இருக்கும். தொழில் வளர்ச்சியில் உங்களுடைய குடும்பத்தார் மற்றும் நண்பர்கள், உறவினர்களுடைய உதவி கிடைக்கும். வீட்டில் சின்ன சின்னதாக பிரச்சனைகள் இருந்தாலுமே அது வந்து சுமூகமாக தீர்க்கக்கூடிய காலமாக இந்த காலம் இருக்கும். கணவன் மனைவிக்கிடையே நீங்கள் செய்யக்கூடிய பிஸ்னஸ்லேயும் சரி அல்லது குடும்ப வேலைகளிலுமே ஒரு ஆதரவு கிடைக்கும். ரெண்டு பேரும் விட்டு கொடுத்து போகிறது, ஒருத்தருக்கு ஒருத்தர் ஹெல்ப் பண்ணிக்கிறது, இது எல்லாமே கிடைக்கும். மனதளவில் உடல் அளவில் உங்களுக்கு ஒரு சுறுசுறுப்பு நீங்கள் உணர முடியும். ஆன்மீக பயணங்கள், வேலை சார்ந்த வெளியூர் பயணங்கள் இந்த மாதத்தில் நீங்கள் செய்கிற மாதிரி இருக்கும். பணிச்சுமை அதிகமாக இருக்கும். பணிச்சுமை அதிகமாக இருந்தாலுமே இந்த கௌசிக அமாவாசையின் பலனாக உங்களுக்கு அதற்கான ஆதாயம் பெரிய அளவில் இருக்குங்க. அடுத்ததாக தனுசு ராசி நண்பர்களுக்கு, தனுசு ராசி நண்பர்கள் ஏழரை சனி முடிஞ்சுதான் இன்னும் முடியலையானே தெரியல, இன்னுமே அந்த சிரமத்தில் இருக்கிறாங்க. அப்பேற்பட்ட தனுசு ராசிக்கு இந்த கௌசிக அமாவாசை ஒரு நற்பலனை கொடுக்குது அப்படின்னா எந்த மாற்று கருத்தும் இல்லை. இந்த கௌசிக அமாவாசையிலிருந்து தனுசு ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்ட மழை பொழிய போகுது. அதிர்ஷ்ட சக்கரத்தில் சிக்கி சுழன்று நீங்கள் மகிழ்ச்சியில் திளைக்க போகிறீங்க. அது எந்த மாற்று கருத்தும் கிடையாது. திருமண உறவில் இருந்த சலுப்பு சங்கடமெல்லாம் மறைஞ்சி ஒரு மகிழ்ச்சி அதிகரிக்கும். அதே போல் திருமணத்துக்காக காத்திருக்கக்கூடிய தனுசு ராசி நண்பர்களுக்கு நல்ல வரன் கிடைக்கும். இப்போ திருமணத்துக்கு எப்படி முயற்சி ஒன்றுமே திருமணம் நடக்கலை, எந்த ஒரு வேலையுமே செட் ஆகலை அப்படின்னா இந்த அமாவாசைக்கு பின்பு நான் சொல்கிற அந்த பரிகாரத்தையெல்லாம் நீங்கள் பண்ணிவிட்டு நீங்கள் முயற்சி செஞ்சு பாருங்கள். நல்ல திருமண வரன் உங்களை தேடி வரத்துக்கு உண்டான வாய்ப்பாகவும் நல்ல வேலை உங்களுக்கு அமையக்கூடிய வாய்ப்பாகவும் இந்த சித்திரை மாதம் இந்த அமாவாசைக்கு அப்புறம் சூப்பராக இருக்குங்க. ஆரோக்கியத்தில் இத்தனை நாள் இருக்கக்கூடிய சிரமமான சூழ்நிலை மாறி ஆரோக்கியம் மேம்படும். குடும்பத்தில் யாருமே இத்தனை நாள் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணியிருக்க மாட்டாங்க. இனிமேல் குடும்பத்தில் உங்களுக்கு ஒரு ஆதரவு கிடைக்கும். பாதியில் நிறுத்தப்பட்ட வேலைகள், நீங்கள் ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிச்சிருப்பீங்க, அதை பண்ணாமல் நிறுத்தியிருப்பீங்க, அல்லது பிஸ்னஸ் ஆரம்பிக்கலாங்கிற முடிவில் அப்படி நின்றுருப்பீங்க. அந்த பணிகள் வந்து இனிமேல் நடந்து அந்த வேலை வந்து சிறப்பாக நடக்கக்கூடிய காலமாக இந்த அமாவாசைக்கு அப்புறம் நடக்குங்க.
இது வெயில் காலமாக இருக்குது. இனி வரக்கூடிய காலங்கள் எல்லாமே வெயில் காலம், பனி அதிகரிக்கும். உங்களுடைய ஆல்ரெடி நீங்கள் வந்து ஒரு நெருப்பு ராசி, ஸோ உடம்பு எப்பவுமே உங்களுக்கு சூடாக இருக்கிறதுனால இந்த சூடு சார்ந்த சின்ன சின்ன தொந்தரவு உங்களுக்கு ஏற்படும். ரொம்பவுமே வந்து டயர்டாக இருப்பீங்க. ஆரோக்கியத்தில் வந்து அக்கறை காட்டுங்க. இனி வரும் காலங்கள் தனுசு ராசிக்கு பார்த்தீங்கன்னா ரொம்பவுமே ஒரு சிறப்பானது ஒரு காலமாக கண்டிப்பாக இருக்குங்க. நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் அமாவாசை திதி அன்னைக்கு நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா, இந்த புரட்டாசி அமாவாசை அதோட தை அமாவாசை நீங்கள் ஏதாவது பித்திருக்களுக்கு திதி கொடுக்காம விட்டுருந்தீங்க அப்படின்னா அந்த நாளை இந்த சித்திரை அமாவாசையில் நீங்கள் யூஸ் பண்ணி பித்திருக்களுக்கு ஒரு மரியாதை கொடுக்கும்போது, முன்னோர்களுக்கு நீங்கள் சரியான மரியாதை கொடுக்கும்போது முன்னோர்களினால் ஏற்படக்கூடிய தோஷங்கள், அதாவது பித்ரு தோஷங்கள் நீங்கிறதுக்கு நாளைக்கு சித்திரை அமாவாசை உங்களுக்கு உதவி செய்யும். பித்ருக்களுக்கு நீங்கள் தோஷ நிவர்த்தி பூஜை ஏதாவது எளிய முறையில் செய்யுங்க. அதே போல் நாளைக்கு நீங்கள் சாப்பாடு பண்ணிவிட்டு நீங்கள் காகத்துக்கு முதல்ல சாதம் வச்சு நீங்கள் முன்னோர் வழிபாடு செஞ்சுட்டு வீட்லேயே கூட நீங்கள் சாமி கும்பிட்டு நீங்கள் அப்புறமா நீங்கள் சாப்பிட்றது அப்படிங்கிறது அதுவுமே ஒரு பெரிய பரிகாரமாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் நாளைக்கு காகத்துக்கு எள் கலந்து சாதம் வைங்க. நாளைக்கு இந்த மூன்று நிலையில் இருக்கிறவங்களுக்கு, ஆதரவற்றோருக்கு, உடல் ஊனமுற்றோருக்கு, ஏழை குழந்தைகளுக்கு, தூய்மை பணியாளர்களுக்கு நாளைக்கு அமாவாசை தேதியில் நீங்கள் சாமி கும்பிட்டு உங்களால் முடிஞ்ச அளவுக்கு ஒரு அன்னதானம் நீங்கள் கொடுத்துட்டு வாங்க. உங்களால் எத்தனை பேர்த்துக்கு கொடுக்க முடியுதோ அத்தனை பேர்த்துக்கு நீங்கள் கொடுத்துட்டு வாங்க. ஸோ அந்த கௌசிக அமாவாசை உங்கள் வாழ்க்கையை வளம் பெற வைக்கிறதுக்கு இந்த நான்கு ராசிகளுக்கு ஒரு பெரிய திறவுகோலாக இருக்கும். தனுசு ராசிக்கு, மீனம் ராசிக்கு, சிம்ம ராசிக்கு, அடுத்ததாக மிதுன ராசிக்கு. இந்த நாலு ராசிக்காரர்களும் இந்த எளிய பரிகாரத்தை இந்த கௌசிக அமாவாசையில் நீங்கள் பண்ணிட்டு வாங்க. அதாவது சித்திரை அமாவாசையில் வாழ்க்கை வளம் பெறுவதை உங்களால் கண்கூட பார்க்க முடியும். ஸோ இது வந்து அறுபது வருடங்களுக்கு ஒரு முறை வரக்கூடிய அமாவாசை என்பதால் அவசியம் இந்த அமாவாசையை நீங்கள் அலட்சியமாக மிஸ் பண்ணிடாதீங்க. தயவு செஞ்சு யூஸ் பண்ணிக்கங்க. ஏன்னா இத்தனை நாள் பட்ட கஷ்டத்துலேருந்து விடுபடுறதுக்கு ஒரு நமக்கு ஒரு நல்ல சான்ஸ் அப்படிங்கிறனால கண்டிப்பாக யூஸ் பண்ணிக்கங்க. நண்பர்களே, இந்த பதிவு உங்களுக்கு ஒரு பயனுள்ளதாகவும் மற்றும் வழிகாட்டுதலாகவும் கண்டிப்பாக இருந்திருக்கும்னு நான் நம்புகிறேன். அவசியம் இந்த பரிகாரம் பூஜையை பண்ணி வாழ்க்கையில் வெற்றி பெற்று பெரிய சந்தோஷமான மனநிலைக்கும் சூழ்நிலைக்கும் மாற்றிக்கங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்துருக்கக்கூடிய நண்பர்கள் அவசியம் சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐகான் ஆன் பண்ணிக்கங்க. இது போல் ஒரு நல்ல பதிவில் நாம் மறுபடியும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.